எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். நம்ம ஸ்ட்ரைட்டா சம்பவத்துக்கு போயிட போறோம். நேற்று ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தோம். டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஐயா ராமதாஸ் அவர்களை வந்து சீண்டி சில விஷயங்களை பேசியிருந்தாரு. குறிப்பா அருந்ததிகளுடைய 3% இடஒதுக்கீடுக்காக ராமதாஸ் ஐயா அவர்களை வந்து பிடிச்சி தொங்கியிருந்தாரு. அந்த விஷயத்தை நாம கிளாரிஃபை பண்ணி தேவேந்திர சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரு சின்னதா ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்திருந்தோம். குறிப்பா நம்ம சமூகத்துக்கும் ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்திருந்தோம். அந்த காணொலியை வந்து அந்த கட்சியோடைய மாநில IT wing பொறுப்பாளராக இருக்கிற சங்கர் குரு அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒருவர் வந்து பார்த்திருக்கிறாரு. அவர் பார்த்துட்டு வந்து நமக்கு ஒரு காணொலியும் பயங்கரமா பேசியிருக்கிறாரு. அவர் காணொலிய இதே நம்ம சொந்தங்கள் தான் நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தாங்க. லிங்கும் எனக்கு எடுத்து அனுப்பியிருந்தாங்க. நாமளும் வந்து உட்காந்து காலையில பொறுமையா பார்த்தோம். அண்ணன் வந்து பயங்கரமா பேசியிருக்கிறாரு, தம்பி தம்பின்னு பேசியிருக்கிறாரு, பல கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. அந்த கேள்விகளால வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாயெல்லாம் அடிச்சு போய் நம்மளால பதில் சொல்ல முடியுமா அப்படின்னு திணறி போயிட்டேன். புரியுதுங்களா? அப்படி இருந்தும் கூட அண்ணன் கேட்ட கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் கொடுத்தே தீரணும் அப்படின்னு வந்திருக்கேன். குறிப்பா அண்ணனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் சொல்லக்கூடாது, இனிமேல் நே அப்படின்னு தான் கூப்பிடுன்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அங்க அவருடைய ஸ்லாங் எல்லாம் வந்து நேன் தான் முடியும். என்னண்ணே எப்படிண்ணே இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால இந்த ஸ்லாங்கை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு அண்ணன் சங்கர் குரு அவர்களுக்கு அன்போட நாங்க சொல்லிக்க விரும்புறோம்.
வன்னியர் சமூகத்தை சேர்ந்த வன்னிய குல சத்திரிய சமூகத்தை சேர்ந்த Vimal Varman அப்படின்னு ஒரு பையன்.
அண்ணா வந்து அந்த காணொலியோட ஆரம்பத்துல வந்து வன்னியர் சமூகத்தை வந்து கிண்டல் அடிச்சிருக்காரு. என்ன கிண்டல் அப்படின்னா, வன்னியர் அப்படின்னு சொல்லிட்டு ஓ சாரி சாரிங்க வன்னியகுல சத்திரியர் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த சமூகத்தை சார்ந்த ஒரு தம்பி Vimal Varman சொல்லிட்டு அவர் ஏதோ ஒரு காணொலி போட்டிருக்கிறார் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். நாம் அதே பாணியில அதே ஸ்டைல்ல அவருடைய சமூகத்தை சார்ந்தவர்களை வந்து குறிப்பிட்டு பேசணும் அப்படின்னா அது எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா தப்பா மாறும் அப்படின்றத அவர் புரிஞ்சு பேசியிருக்கிறாரா இல்ல புரியாம பேசியிருக்கிறாருன்னு தெரியல. ஆனா நான் ஒன்ஸ் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு தான் பயம் கிடையாது, புரியுதுங்களா? அவரு இந்த சமூகத்தை கிண்டல் பண்ணும்போது நாமளும் அந்த சமூகத்தை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேண்டும் என்ற கிண்டல்லாம் பண்ணல. அவர் வேணும்னு கிண்டல் பண்ணியிருக்கிறாரு. நாம அந்த ஸ்லாங்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படி சொல்லி பார்த்தா எப்படி இருக்குன்றத நம்ம பதிவு பண்றோம். ஏன்னா அப்பதானே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், புரியுதுங்களா? அண்ணே பள்ளர் சமூகத்தை சார்ந்தவரான நீங்க, ஓ சாரி சாரினே நீங்க வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவரானே அப்படின்ற வார்த்தையை நம்ம சொன்னோம் அப்படின்னா அண்ணனுக்கு எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா நரம்பெல்லாம் புடைக்கும். புடைக்குமா புடைக்காது? தப்பான வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்த கூடாதா இல்லையா? தப்பான விஷயங்களை ஒரு சமூகத்தை நோக்கி கிண்டல் அடிக்க கூடாதா இல்லையா? என்னண்ணே நான் சொல்றது சரியா இல்லைங்களா? அப்புறம்
டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பட்டியலின மக்களுக்கு எதிரான மனநிலை கொண்டவர் தான். அந்த அடிப்படையில் தான் இந்த 3% உள்ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறாரு அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. அது மட்டுமல்ல குற்றச்சாட்டு, பல குற்றச்சாட்டுகள் அவர் மீது பல காலகட்டங்களில் வைக்கப்பட்டிருக்கு.
வட தமிழகத்துக்குள்ள குறிப்பா பறையர் சமூகத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய சாதிய மோதலை உருவாக்குறது பூரா பாமக தான், வன்னியர் சங்கம் தான், என்னவோ வந்து அதை வந்து எங்க தலைவர் வந்து குறிப்பிட்டு பேசிட்டாருன்னு தம்பி அப்படி வந்து பாத்தீங்கன்னா குதிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி என்னவோ அவங்க என்னவோ எல்லாம் ஒண்ணு மண்ணா இருந்த மாதிரி தான் இவர் ஏதோ வந்து வீடியோ போட்டுதான் அவங்களுடைய நட்பு புறம் பிரிஞ்ச மாதிரி அந்த தம்பி பேசியிருக்கிறாரு அப்படின்னு கிண்டல் அடிச்சிருக்கிறார். நானும் கேட்கறேனே, இவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா பேசுறீங்கல்ல, நீங்க எல்லாம் ஒண்ணு ஒன்னாதான் இருக்கீங்களா? நான் கேட்கறேன், பட்டியல் சமூகத்தில் இருக்கிற எல்லாருமே பொண்ணு கொடுத்து எல்லாம் உறவாடி பயங்கரமா நெருக்கமா இருக்கீங்க. அந்த நெருக்கத்தை பூரா ஐயா ராமதாஸ் அவர்களும் பிரிச்சுட்டாங்களா? சொல்லுங்களேன். நீங்க கேட்ட அதே கேள்வி திருப்பி நான் கேட்கிறேன். நீங்க எல்லாம் ஒண்ணு ஒண்ணா இருந்ததை இவர் என்ன பிரிச்சுட்டாரா? என்னன்னே வந்து பாத்தீங்கன்னா பேசுறீங்க, என்னன்னே வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை தாண்டி பாமக வந்து பாத்தீங்கன்னா குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்கள் தன்னை வந்து சமூக நீதி காவலரா காட்டிக்கிறதுக்காக பள்ளர் சமூகத்தை சார்ந்த, சாரி தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த வடிவேல் ராவணன் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கட்சியில வச்சிருக்கிறாராம். ஒரு தலித்துக்கு நாங்க வந்து பொதுச் செயலாளர் பதவி கொடுத்து வச்சிருக்கோம் பாருங்க அப்படின்னு ஊரை ஏமாத்திக்கிட்டு தன்னை வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி காவலரா வந்து பாத்தீங்கன்னா காட்டிக்கிறதுக்காக அவரை வச்சிருக்காங்களாம். ஏன்னா அவரை கூட வந்து திண்டுக்கல்ல நிக்க வைக்கலையாம், விழுப்புரத்துல நிக்க வச்சுட்டாங்களாம். அதுவும் விழுப்புரத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தனி தொகுதியில நிக்க வச்சுட்டாங்க அப்படின்னு அண்ணன் ஆதங்கப்படுறாரு. இப்படி என்னன்னே இது சொல்லுங்க பாக்கலாம். முதல்ல இவ்வளவு ஆண்டு காலம் கழித்தும் அவருக்கான எல்லா விஷயமும் கொடுத்து அவருக்கு சீட்டு கொடுத்து அவரை வந்து பாத்தீங்கன்னா நம்பி வன்னியர் சமூகம் அதிகப்படியா இருக்கிற ஒரு மாவட்டத்துல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா அவரை நிக்க வச்சு அவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற முயற்சியில பாமக நின்னா நீங்க என்னவோ வந்து பாத்தீங்கன்னா அதை கிண்டல் அடிக்கிறீங்க. என்னன்னே வந்து பாத்தீங்கன்னா இது. அப்ப வடிவேல் ராவணன் மேல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கறையா, இல்ல வடிவேல் ராவணன் அவர்கள் பாமக இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறுப்பா? சொல்லுங்கண்ணே. என்னன்னே நீங்க. அடுத்த விஷயமா கூட்டணி பத்தி எல்லாம் பாமக பேசலாமா, குறிப்பா மருத்துவர் ஐயா அவர்கள் பேசலாமா அப்படின்ற விஷயத்தையும், பாமக மருத்துவர் ஐயா அவர்கள் ஜெயலலிதா அவர்களோட வந்து பாத்தீங்கன்னா நான் கூட்டணி வச்சேன் அப்படின்னா பெற்ற தாயோட இருந்ததுக்கு சமம் அப்படின்னு பேசின பேச்செல்லாம் எங்களால மறக்க முடியுமா? கூகுள் பண்ணி பாருங்க, எவ்வளவு கேவலமான ஒரு அரசியலை பாமக முன்னெடுத்திருக்கோம். முதல்ல அண்ணன் சங்கர் குரு, உங்களுக்கு அவர் அப்படி பேசினாருன்னு ஒரே ஒரு ஆதாரத்தை காட்டுங்க, புரியுதுங்களா? ஒரே ஒரு ஆதாரம், எந்த இடத்துல எந்த சூழல்ல அது சொல்லப்பட்டது, யார்கிட்ட சொல்லப்பட்டது அப்படின்ற விஷயத்த இந்த மீடியாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாரு திரும்ப முதல்ல சொன்னாரு? தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய தலைவரா இருக்கிற யாரு, வேல்முருகன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஓபன் அப் பண்ணாரு, புரியுதுங்களா? அந்த என்ன விஷயம், அது எங்க நடந்தது, முதல்ல அது எந்த வருஷத்துல நடந்ததுன்னு தெரியுமானே? புதிய தமிழக கட்சி வந்து பாத்தீங்கன்னா 1996ல ஓபன் பண்ணிருக்கீங்களே, அதே காலகட்டத்துல தான் நீங்க சொல்ற இந்த பேச்சு நடந்திருக்கு. அவர் யாரும் வந்து பாத்தீங்கன்னா மீடியாவை கூப்பிட்டு வச்சு வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள்லாம் சொல்லல. தனிப்பட்ட முறையில அவர் மேல வந்து பாத்தீங்கன்னா விமர்சனம் வைக்கப்பட்டது. அந்த விமர்சனத்துக்கு தனிப்பட்ட முறையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமூகத்துடைய நிகழ்ச்சியில, குறிப்பா வன்னியர் சங்கத்துடைய நிகழ்ச்சியில கலந்துகிட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மக்கள் மத்தியில அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. அவ்வளவுதான். இங்க யாரும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய இது மாதிரிலாம் பேசக்கூடாதுன்னு, புரியுதுங்களா? எதையுமே தெரியல அப்படின்னா, எந்த விஷயமும் புரியல அப்படின்னா இஷ்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அளந்து பேசக்கூடாதுன்னு, புரியுதுங்களானே?
அடுத்தது கூகுள்ல வந்து பாத்தீங்கன்னா பாமக பத்தியோ பாமக அரசியலை பத்தி தேடி பார்த்தா அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா கழிவு கழுவி ஊத்தி வச்சிருப்பாங்களாம். அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா மெனக்கெட்டு சொல்றாரு. நானும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொன்னதை வந்து மனமாற ஏத்துக்கிட்டு கூகுள் பண்ணி பார்த்தேனே. கூகுள் பண்ணி பார்க்கும்போது பாமக வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 அமைச்சரை வந்து பாத்தீங்கன்னா மத்திய அமைச்சரை வாங்கியிருக்கு. குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 40 எம்எல்ஏக்கள் மேல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் பெற்றிருக்கு. புரியுதுங்களா? பாமக அரசியல் விஷயம். புதிய தமிழக கட்சியை வந்து பாத்தீங்கன்னா போய் தேடி பாக்குறேன்னு ஒரே ஒரு மத்திய அமைச்சர் கூட கிடையாது. இதுல மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நீங்க சொல்றீங்களே உங்களுடைய ஐயா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து ஒரு முறை கூட வந்து பாத்தீங்கன்னா லோக்சபால வின்னே பண்ணலையேன்னு, 6-7 முறை வந்து பாத்தீங்கன்னா கண்டஸ்ட் பண்ணியிருக்கிறாருன்னு, ஒரு முறை கூட வந்து பாத்தீங்கன்னா வெற்றி பெறலன்னு, அவருடைய வாழ்நாளே 2 முறை தான் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏவா மாறி இருக்கிறாருன்னு. என்னன்னே வந்து பாத்தீங்கன்னா உங்களை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கூகுள்ல வந்து போட்டு வச்சிருக்காங்க, அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்களானே? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மற்ற கட்சிக்காரங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை பார்த்து கிண்டல் அடிப்பாங்க. சத்தியமா நான் கிண்டல் அடிக்கலன்னு நீங்க சொன்னீங்க. நான் போய் பாமக விஷயத்தை பத்தி பார்த்தேன். அவங்க ஒரு 6 மத்திய அமைச்சரை வச்சிருக்கிறாங்க. அந்த 6 மத்திய அமைச்சர்ல 2 வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்துடைய அமைச்சர்களா வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இவ்வளவு தூரம் அவங்க பண்ணிருக்காங்க. நீங்க அவங்கள பார்த்தே சிரிப்பாங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா உங்களது அது கூட இல்லாம நீங்க இருக்கீங்களேன்னு. அப்போ நாங்க எதை பார்த்துனே சிரிக்கிறது அப்படின்றது நான் கேள்வி கேட்கலன்னு நீங்க சொன்னதுனால நான் போய் பார்த்தேன். நான் அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் வந்து பயங்கர உக்கரமா வந்து பாத்தீங்கன்னா சில விஷயத்த சொல்றாரு. அந்த காணொலியோட ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கொய்யா கொய்யா
வடதமிழகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை வன்முறைக்கும் காரணமே உங்கொய்யா தான்.
கொய்யா ராமதாஸ் கொய்யா ராமதாஸ் அப்படின்னு அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வந்து உசுப்பேத்துறாராமா. அண்ணா அவர்களுக்கு சொல்றோம், கடந்த காணொலியில கூட டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரியாதை தான் பேசியிருக்கோம். அந்த மரியாதையெல்லாம் விட்டுட்டு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள், இன்னைக்கு நீங்க சொல்றீங்களா டாக்டர் ஐயா கிருஷ்ணசாமி அப்படின்னு, அவரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழகத்துக்கு தெரியாததுக்கு முன்னாடியே ஒட்டுமொத்த தமிழகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ஐயா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அறியப்பட்டவர் யார் அப்படின்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணுமே, புரியுதுங்களா? அதை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் கிண்டல் அடிக்கிறதுலாம் இருக்கட்டும். நீங்க இந்த கிண்டல் அடிச்சு இந்த வார்த்தை போனா ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் பார்த்தாங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க எங்கேயுமே வெளியே தலையை காட்ட முடியாதுன்னு கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த கிண்டல் மயிரெல்லாம் வேற யாருக்குன்னா வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு அன்போட சொல்லிக்க விரும்புறேன். அடுத்தது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய மிகப்பெரிய தலைவர்களா இருக்கிற அறியப்பட்ட ஜான் பாண்டியன் அவர்களும், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறைந்த பசுபதி பாண்டியன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பாமகவோட அரசியல்ல ஒரு காலத்துல இருந்தாங்க. அவங்களுடைய முயற்சியால தான் வடக்கே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள், தெற்கே வந்து பாத்தீங்கன்னா தேவேந்தர்கள் அப்படின்ற ஒரு மாநாட்டையே வந்து பாத்தீங்கன்னா பாமக முன்னெடுத்து மதுரையிலையும் நடத்தினாங்க. புரியுதுங்களா? அது ஒரு காலகட்டம். அதெல்லாம் முன்னெடுத்தவங்க ஜான் பாண்டியன் அவர்களும் பசுபதி பாண்டியன் அவர்களும். அவங்கள வந்து பாத்தீங்கன்னா இவர் அண்ணன் அப்படின்னு வந்து பேசுவாராம். அத இங்க இருந்து வட தமிழ்நாட்டிலிருந்து எந்த சமூகத்துக்கும் அந்த சமூகத்துக்கு எந்த தொடர்பும் இல்லாம அரசியல் ரீதியாக நீங்கள் ஒடுக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுடைய அரசியல் விஷயங்கள் தேவை அப்படின்னு ஒரு கட்சிக்கு வந்து அந்த சமூகத்துடைய பிரதிநிதிகளாக ஜான் பாண்டியன் அவர்களும் பசுபதி பாண்டியன் அவர்களும் சொன்னதுனால மருத்துவர் ஐயா அவர்கள் அதை ஏற்றுக்கிட்டு வந்து மதுரையில வந்து மாநாடு போட்டு அங்கிருந்த மற்ற சமூகங்களுக்கு எதிராக இந்த சமூகமே வந்து பாத்தீங்கன்னா மாற்றப்பட்ட விஷயம் போறான்.
நாங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மறந்துடணும், அப்படிதானே? எவ்வளவு கேவலமான வந்து பாத்தீங்கன்னா அரசியல்னு. எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களும் கொய்யான்னு பேசுற அளவுக்குலாம் உனக்கு வயசு இருக்கானே? நான் கேட்கறேன் நானு, முதல்ல உனக்கு வயசு இருக்கானே எங்களுடைய ஐயாவை கொய்யான்னு பேசுறதுக்கு? உங்களுடைய தலைவரே வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா பேசுறாரு. நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா பிளக்கா பையன் மாதிரி வந்து நின்னுகிட்டு வந்து பாத்தீங்கன்னா கொய்யா கொய்யான்னு பேசுறீங்க? இந்த வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசுனேன், அப்புறம் வேற மாதிரி ஆயிடும். நம்ம பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டோம். அப்புறம் அண்ணெல்லாம் நிறைய கதைகள்லாம் சொன்னாரு. என்ன கதைகள் அப்படின்னா, மதுரை விமான நிலையத்துக்கு வந்து முத்துராமலிங்க தேவருடைய பேரை வந்து வைக்கணும் அப்படின்னு வந்து மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னாராம். அதை எதிர்த்து வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணசாமி அவர்கள் அறிக்கை விட்டாராம். அறிக்கை விட்ட உடனே வந்து பாத்தீங்கன்னா பாமக பயந்துருச்சான். ராமதாஸ் அவர்கள் பயந்து பின்வாங்கிட்டாராம். அண்ணே ஒண்ணு சொல்றேன் பாருங்கண்ணே, உங்களுக்கு அருந்ததியர்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்துல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, பயம் இருக்கு அப்படின்னா நீங்க கேட்க வேண்டியது திமுகவை, நீங்க சாட வேண்டியது திமுகவை, நீங்க கேள்வியை வந்து பாத்தீங்கன்னா எழுப்ப வேண்டியது ஸ்டாலினை நோக்கி, கருணாநிதியை நோக்கி, ராமதாஸ் அவர்களை நோக்கி கிடையாது. ஏன்னா அருந்ததியர்களுடைய இடஒதுக்கீடு விஷயத்துல பாமக மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணல, இங்க இருக்கிற அனைத்து சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணிருக்கு, அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிருக்காங்க, எக்ஸப்ட் பிடிகே. புரியுதுங்களா? இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுனேன். உங்க தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா நொட்டம் சொல்றாரு அப்படின்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா எவன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆதரவு அவனப்புறம் நொட்டம் சொல்லணும். ஸ்டாலின் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கேட்கணும், கருணாநிதி அவர்களை கேட்கணும். இதெல்லாம் கேட்கறதுக்கு உங்களுக்கு திறனையோ தெம்போ வந்து பாத்தீங்கன்னா வலிமையோ இல்ல அப்படின்னா கம்முன்னு இருங்கண்ணே. புரியுதுங்களா? அப்புறம் நம்ம ஏதாவது பேசிட போறோனே, சும்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்சியோடைய வந்து பாத்தீங்கன்னா பொறுப்புல இருக்கோம், நாம வந்து காணொலி போட்டா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிறவன் போறான் பயந்துருவான் அப்படின்ற அந்த அந்த சீன்லாம் நமக்கு வேணானே. அந்த சீன்லாம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்த்து நிறைய பேர் இதை பார்த்தாச்சுன்னா நம்ம பயப்படவும் மாட்டோம். அந்த பயம் எங்களுக்கு கிடையாதுங்க. புரியுதுங்களாண்ணே? அதனால எந்த ஒரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களையோ இல்ல உங்க தலைவரையோ நம்ம தப்பா பேசுற இடத்துக்கு நம்ம போக மாட்டோங்க. புரியுதுங்களா? அது எங்களுடைய நிலைப்பாடு. ஒருவேளை அவங்களுடைய பிறப்பின் பால் வந்து பாத்தீங்கன்னா அது வந்திருக்கலாம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நம்ம மரியாதையா பேசுறேனே. புரியுதுங்களாண்ணே? அதோட நிறுத்திக்கணும்னு பாக்குறேன். அப்புறம் வந்து அன்னார் வந்து பயங்கரமா அந்த காணொலி இறுதியில சொன்னாரு, நான் மறுபடியும் இந்த காணொலிக்கு எதிரான காணொலியை பார்த்தேன் என்றால் என்ன பண்ணிடுவீங்க? என்ன பண்ணிடுவீங்க? நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்கள் கொடுத்தாச்சுனே. புரியுதுங்களா? மறுபடியும் ஏதாவது காணொலி போட்டா நான் டைம் வேஸ்ட்லாம் பண்ண முடியாதுன்னு. நீங்க ஏதாவது உட்காந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருங்கன்னு அதுக்கு ஒரு சின்னதா ஒரு பழமொழி நான் சொல்லணும்னு அதை ஆசைப்படுறேன். என்ன பழமொழி அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய மலையை பார்த்து ஒரு நாய் குறைச்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நாய்க்கு தான் வாய் வலிக்கும், கண்டிப்பா மலைக்கு எப்பயுமே வலிக்காது. அப்படித்தான் பாமக. பாமக மலையா நிக்குது. புரியுதுங்களா? நீங்க பார்த்து அதை பார்த்து குறைச்சிட்டு இருந்தா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் இருங்கண்ணே, புரியுதுங்களா? பார்த்து இருங்கண்ணே, அவ்வளவுதான் சொல்ல முடியும். இந்த கொய்யான்ற வார்த்தைலாம் இனிமேல் பேசாதீங்கண்ணே. இனிமேல் பேசுனீங்கன்னானே வேற மாதிரி இருக்குங்கண்ணே, நேலாம் வராதுங்கண்ணே, வேற மாதிரி இருக்குண்ணே, புரியுதுங்களா? உங்களை பார்த்தெல்லாம் ஒருபோதும் நான் பயப்பட மாட்டேனே, புரியுதுங்களா? பயப்படுற அளவுக்கு கிடையாதுண்ணே. நீங்க நினைச்சுக்கலாம், உங்க ஃபேஸ் வேல்யூ நீங்க பேசுற வார்த்தையெல்லாம் வச்சு மிரண்டுருவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கலாம். அதெல்லாம் கனவுண்ணே, புரியுதுங்களா? அது வன்னியர் சமூகத்துக்கிட்ட ஆகாதுண்ணே, புரியுதுங்களா? குறிப்பா எங்கிட்ட ஆகாதுங்கண்ணே. அதெல்லாம் பாத்துக்குங்கண்ணே. நீங்க வந்து கட்சியில பொறுப்புல இருக்கலாம், எதுல வேணாலும் இருக்கலாம். நம்ம எந்த இடத்துலயும் உங்க தலைவரை வந்து பாத்தீங்கன்னா தப்பான முறையில விமர்சனமும் பண்ணல, உங்களையும் விமர்சனம் பண்ணலன்னு நினைக்கிறேன். நினைச்சுக்கிட்டாலும் பிரச்சனை இல்லை.
வடதமிழகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை வன்முறைக்கும் காரணமே உங்கொய்யா தான்.
கடைசியா ஒரு விஷயத்த வந்து அண்ணா அவர்களுக்கு சொல்லிக்கிறேன். இன்னொரு முறை மருத்துவர் ஐயா அவர்களை கொய்யா அப்படின்ற வார்த்தையோட பேசுன அப்படின்னா வாய் இருக்காது, புரியுதா? இது கடைசியா வந்து பாத்தீங்கன்னா எச்சரிக்கையா வந்து பாத்தீங்கன்னா சங்கர் குருவுக்கு சொல்லிக்கிறேன். உன்னை பார்த்துலாம் பயப்படுற அளவுக்கு நாங்க கிடையாது, புரியுதுங்களா? தமிழகத்துடைய ஒரே டாக்டர் ஐயா எங்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மட்டும்தான். அவரை நீ மரியாதை இல்லாம பேசிட்டு பெரிய எவனாட்டெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காணொலி போட்டுக்கிட்டு தெரிஞ்ச அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை ஆயிடும், புரிஞ்சுக்கோ, புரியுதா? இது வரைக்கும் பேசின விஷயம்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இருந்துக்க பாரு, புரியுதா? இதை நீ எச்சரிக்கையா எடுத்துக்கிட்டாலும் சரி, இதை நீ எதை பர்சனலா எடுத்துக்கிட்டாலும் சரி, எதை வேணாலும் எடுத்துக்கோ, உன்னால ஒன்னும் புடுங்க முடியாது, புரியுதா? எந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா உங்க கட்சி தலைவரை நாங்க விமர்சனம் பண்ணல. எங்கள் ஐயா உங்க ஐயான்னு பேசுற அளவுக்குலாம் நீ அவ்வளவு பெரிய ஆளே கிடையாது, அவ்வளவு பெரிய மயிரும் கிடையாது சங்கர் குரு, புரியுதா? பார்த்து இருந்துக்கோ. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.